சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் 16ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். விருச்சிகத்தில் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 15 வரை சூரியன் சஞ்சரிக்கும் கார்த்திகை மாதத்தில் சூரியனுடன் புதன் சேர்ந்து புதாதித்ய ராஜயோகத்தை உருவாகிறார். இதனால உங்க ராசிக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியிலேயே சூரியனின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உருவாகும் யோகங்களால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பதவி, பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. சூரியனின் தாக்கத்தால் உங்கள் வேலைகளை சுறுசுறுப்பாகச் செய்து முடிக்கவும் பணியிடத்தில் புகழும் உயரும். அரசு தொடர்பான வேலையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சினைகள் சற்று தொந்தரவு தந்தாலும் ஆரோக்கியம் மேம்படும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உடற்பயிற்சி, சூரிய நமஸ்காரம் செய்வது நன்மை தரும்.